sengottaiyan உடைய அரசியல் பின்னணி கொஞ்சம் ஸ்ட்ராங். பழனிசாமி மாதிரி ஒரு வீக் பர்சன் கிடையாது. அவர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தார். ஜெயலலிதாவுக்கே வெற்றிக்கு அடிப்படையாக இருந்தது sengottaiyan உடைய சில உத்திகள். பழனிசாமி கட்சியை ஏறத்தாழ கொண்டு போய் பாஜக கிட்ட அடகு வச்சுட்டாரு. அதுலேருந்து மீட்கிறதுக்காக வந்தது தான் sengottaiyan. Edappadi சாமி என்ன மேலே இருந்திருந்தால சரி வருது, இதுக்கு மேலே கீழே போகிறதுக்கு அவர்கிட்ட என்ன இருக்குது? ஒரு கட்சி நடத்துறாருங்க. என்னைக்கு 12 இடத்துல ரெட்டை இலை சின்னம் வந்து டெபாசிட் போச்சோ, என்னைக்கு பழனிசாமி தலைமையில் இருக்கிற அதிமுகவுக்கு அங்கீகாரம் கொடுத்து அதுதான் அதிமுகன்னு தேர்தல் ஆணையத்தில் அங்கீகரிக்கப்பட்ட பிறகு நீங்களும் வந்து மீடியா வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அவர் சம்பந்தமாக ஏதாவது ஒரு செய்திகள் இந்த ஒரு 2 வருஷத்துல இருந்திருக்குதா பார்த்துருக்கீங்களா? எதிர்கட்சி தலைவர் அவர் என்ன செஞ்சார்? எல்லா இடத்துலையும் கேட்குற கேள்வி தான் கேட்குற. திமுக அரசாங்கம் தப்பே பண்ணலையா? திமுக அரசாங்கத்துக்கிட்ட குற்றமே இல்லையா? தட்டி கேட்கறதுக்கு ஒரு இதுவுமே இல்லையா? எதிர்கட்சி தலைவர் வந்து என்னங்க பண்ணார் அவரு? பாஜக எதுக்குற அத்தனை ஓட்டுகளும் திமுகவுக்கு போயிட்டு அதை குறைக்கிறதுக்காக அந்த மாதிரி இப்போ எழுத்து ஓடுற ஓட்டு எல்லாம் சேர்றதுனால தான் திமுக 40க்கு 40ங்கிற மாதிரி வெற்றிகள்லாம் அது வாங்குது. அதை குறைக்கிறதுக்காக
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர், சமூக செயற்பாட்டாளர் kantharaj அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம். அதிமுகவினுடைய உட்கட்சி விவகாரம் தொடர்ந்து பேசும் பொருளாக இருக்குது. அதனுடைய ஒரு கட்டமாக இன்றைக்கு அதிமுகவுடைய உட்கட்சி விவகாரங்கள் குறித்து தேர்தல் ஆணையம் விசாரிக்கின்ற தடையையும் அதை வந்து இனி தேர்தல் ஆணையமே விசாரிக்கலாம் அப்படிங்கிறத நீதிமன்றமே சொல்லியிருக்குது. இப்போ இரட்டை இலைக்கு ஒரு ஆபத்து வரும் அப்படின்ற மாதிரி பார்க்கப்படுது. இந்த உத்தரவு எப்படி பார்க்குறீங்க?
இது தடை உத்தரவு எப்படி கொடுத்தாங்கிறத என் கேள்வி. அரசியல் கட்சிகளுடைய இது வந்து அங்கீகாரம் கொடுக்கறது, அங்கீகாரத்தை ரத்து பண்ணுறது எல்லாமே தேர்தல் ஆணையத்துடைய வேலை. அதுக்கு எப்படி தடை எப்படி கொடுத்தாங்க? முதல்ல அந்த தடை கொடுத்தது தப்புன்றது தான் என்னுடைய பார்வை. நீதிமன்றத்துக்கு அதில் வேலை இல்லை. தேர்தல் ஆணையம் ஒரு இண்டிபெண்டன்ட் பாடி. அதனுடைய செயல்பாடுகளில் வந்து தடை விதிக்கிறதுக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு ரைட்ஸ் இருக்குதான் எனக்கு தெரியாது. நான் சட்ட வல்லுநர் கிடையாது. இதே ஒரு கேள்வி. இந்த தடை வாங்கினதே வந்து ஏற்றுக்க முடியாது. அந்த தடையை வச்சுக்கிட்டு இவங்க என்ன பண்ணிருக்க, கடைசியாக அங்கே தான் போயாகணும். அப்போ இப்போ என்னாச்சு, ஒரு 2 மாதம் தள்ளி போட்டாங்க. திருப்பி தேர்தல் ஆணையத்துக்கு தான் போகுது. அவங்க அந்த இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு அவங்க கோவத்தில் என்ன வேணாலும் பண்ணலாம். ஆஃப்டர் ஆல் மனிதர்கள் தானே. தேர்தல் ஆணையங்கிறது மனிதர்களால் நடத்தப்படுறது. அவங்களும் இந்த கோவம் இருக்குது, நம்மக்கிட்டே பகைச்சிக்கிட்டே உணவு விடுவினான்னு கூட போகலாம். இதெல்லாம் தற்காலிகமாக தான் இது பண்ண முடியும். ரெண்டாவது, எல்லாத்துக்கும் மேலே இதெல்லாம் தள்ளிட்டு நான் என்னுடைய பொது பார்வைன்னு எடுத்தீங்கன்னா, ரெட்டை இலை தன்னுடைய செல்வாக்கை இழந்துருச்சு. என்னைக்கு 12 இடத்துல ரெட்டை இலை சின்னம் வந்து டெபாசிட் போச்சோ, என்னைக்கு பழனிசாமி தலைமையில் இருக்கிற அதிமுகவுக்கு அங்கீகாரம் கொடுத்து அதுதான் அதிமுகன்னு தேர்தல் ஆணையத்தில் அங்கீகரிக்கப்பட்ட பிறகு அவங்க தேர்தலே நிற்கல.
தேர்தலே நிற்காத கட்சிக்கு சின்னம் இருக்குது? சின்னத்தை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறாங்க? தேவை என்ன இருக்குது? தேர்தலில் நிற்கிறதா இருந்தால் உங்களுக்கு சின்னம் தேவை. இதான் எதுக்கு எடுத்தாலும் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி புறக்கணிச்சிட்டு போயிட்டு இருக்கு. 2 தேர்தல் 3 தேர்தல் நடந்துருச்சு, 3 தேர்தலும் புறக்கணிச்சிட்டாரு. உங்களுக்கு எந்த சின்ன எதுக்கு? ஏறத்தாழ திராவிட கழகம் மாதிரி சமூக சேவை இயக்கமாக மாற்றிங்க உங்களை, அப்படிதான் போயிட்டு. ஆனால் இந்த சின்ன
இப்போ ஏற்கனவே அதிமுகவினுடைய பல சிக்கல்களை கடந்து edappadi palanisamy அவர்கள் தான் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர், அவர்தான் கட்சியினுடைய தலைமை, அவர்தான் நிரந்தர பொதுச் செயலாளர், இப்படியெல்லாம் வந்து அவருடைய கை ஓங்கி இருந்த நிலைகள்ல இப்போ தேர்தல் ஆணையத்துக்கு அதை உட்கட்சி விவகாரங்களை தலையிடலாம் அப்படின்னு வரும்போது இது edappadi palanisamy க்கு ஒரு சரிவாக பார்க்கப்படுமா?
edappadi சாமி என்ன மேலே இருந்திருந்தால சரி வரதுக்கு, இதுக்கு மேலே கீழே போகிறதுக்கு அவர்கிட்ட என்ன இருக்குது? இப்போ ஒரு கட்சி நடத்துகிறாருங்க, நீங்களும் வந்து மீடியா வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அவர் சம்பந்தமாக ஏதாவது ஒரு செய்திகள் இந்த ஒரு 2 வருஷத்துல இருந்திருக்குதா பார்த்துருக்கீங்களா? நீங்களும் எத்தனையோ தடவை என்ன வந்து பேட்டி எடுத்துருக்கீங்க. யாரோ சீமான்னு ஒருத்தனை இது பண்ணுறீங்க, அவரை ஒருத்தர் பண்ணுறீங்க. பழனிசாமின்னு என்னைக்கா ஒரு நாம டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோமா? ஒரு எதிர்கட்சி தலைவர் என்னத்த ஒரு ஒரு மக்கள் மனதில் அவர் எதிர்கட்சி தலைவர்னு யாருக்கா தெரியுமா? அப்போ மக்களை போய் கேட்டு பாருங்க, அவருக்கு அந்த பதவி இருக்கிறது யாருக்குமே தெரியும், அவருக்கே ஞாபகம் இருக்குதா இல்லையா? எதிர்கட்சி தலைவர் அவர் என்ன செஞ்சார்? எல்லா இடத்துலையும் கேட்குற கேள்வி தான் கேட்குற. திமுக அரசாங்கம் தப்பே பண்ணலையா? திமுக அரசாங்கத்துக்கிட்ட குற்றமே இல்லையா? தட்டி கேட்கறதுக்கு ஒரு இதுவுமே இல்லையா? எதிர்கட்சி தலைவர் வந்து என்னங்க பண்ணார்? அவரு என்ன போராட்டம் நடத்தினார்? ஆளுங்கட்சி அப்பளுக்கு இல்லாமல் இருந்தா கூட எதிர்கட்சியா இருக்கும் கண்டுபிடிச்சி ஏதாவது குற்றத்தை சொல்லி ஒரு போராட்டம் நடத்தினா கட்சி நடத்த முடியும். அரசியல் அடிப்படை அதுதான். தொண்டர்களை வந்து எந்நேரமும் பிஸியாக வச்சுக்கிட்டு இருக்கணும், வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கணும், ஏதாவது ஒரு காரணத்தை பிடிக்கணும். அரசியலில் நீங்கள் நீடிச்சு நிற்கணும்னாக்கா மக்கள் மத்தியில் உங்கள் பேர் வந்துக்கிட்டே இருக்கணும். இவ்வளோ மீடியாவில் நானும் பேசிக்கிட்டு இருக்கேன், ஒரு நாள் வந்து பழனிசாமி சம்பந்தமாக ஒரு பிரச்சனையை நீங்கள் கொண்டு வந்தது அந்த அளவுக்கு மீடியாக்களுடைய கவனத்துக்கு அவர் வரல. மீடியாக்களுடைய கவனத்துக்கே வரலன்னா பொதுமக்கள் கவனத்துக்கு எங்கே போயிருக்க போறாரு? அப்படிப்பட்ட ஒரு ஆள் இப்போ தேர்தலில் என்னைக்கு நீங்கள் புறக்கணிச்சேன்னு சொல்லிவிட்டு தேர்தல் நிற்கலையோ தொண்டை எப்படி இருப்பான் அவங்களோட? எதுக்காக அரசியலுக்கு வர்றான்? என்னைக்கோ ஒரு நாள் நம்ம கட்சி ஆட்சிக்கு வரும், நம்ம வந்து இது பண்ணுவோம், நம்ம அதில் வந்து பொழப்பு நடத்தலாங்கிற நம்பிக்கையில தான் வர்றோம்.
இல்லை அதாங்கய்யா, இப்போ தேர்தல் ஆணையமே அதிமுக உட்கட்சி விவகாரங்கள்ல சின்னம் தொடர்பான விஷயங்களை தலையிடலாம் அப்படின்னா இதுல பாஜக கபலீகரம் செய்வதற்கு அல்லது அதிமுக பாஜகவுடைய கூட்டணிக்கு வரமாட்டேங்குது, நேரடியாக நம்மளோட சில பேர் அதாவது மறைமுக கூட்டணின்னு சொல்றாங்க, நேரடியாக கூட்டணிக்கு வரமாட்டேங்குதுங்கும் போது இதை வச்சு ஒரு பழிவாங்கும் நடவடிக்கைகளை தேர்தல் ஆணையம் செய்யுமா?
பழி வாங்க வேண்டியது இல்லைங்க. தேர்தல் ஆணையம் வந்து சேருன்னா சேர்ந்துருவார். பழனிசாமி இன்னைக்கு எதிர்த்து போயிருக்காரு. பாஜக கட்சிக்காரர்கள் கொண்டு வருகிற தீர்மானத்தை பாஜகவில் இருப்பவர்களே சில சமயங்கள் எதிர்த்திருக்காங்க. பழனிசாமி எதிர்த்து ஒரு வார்த்தை பேசுனது இல்லை. மோடி சொல்லுவார், அவர் தும்முனா போதும் கட்சி எடுத்து இவர் தான் நிற்கிறார், அவர் கட்சி எடுக்கிறது இவர் கட்சி கொடுக்குறார். அந்த அளவுக்கு அவர்கிட்ட இருக்கார். தேர்தல் ஆணையம் வந்து கபலீகரம் செய்யறதுக்கு அங்கிட்ட அவர்கிட்ட என்ன இருக்கு?
சொல்கிறதை அவர் கேட்டுக்குவார், அவ்வளோதான். தேர்தல் ஆணையம் வந்து இப்படி தான் நீங்கள் நடக்கணும்னா அவர் செஞ்சிருவார். அதுக்கு என்ன வேணுமோ அதை அவர் செய்யணும்.
இப்போ ஏற்கனவே இப்போ sengottaiyan அவர்கள் அதிமுகவினுடைய மூத்த தலைவர்கள்ல ஒருவர். எம்ஜிஆராலேயே, அதாவது அவர் ஒரு முக்கியமான கட்சியினுடைய பொறுப்புல இருக்கும்போது அப்போது edappadi palanisamy ஒரு மாவட்ட பொறுப்புகள்ல ஒரு கிழமை பொறுப்புகள்ல தான் இருந்தார். அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு சீனியர் sengottaiyan இப்ப கட்சிக்குள்ள ஒரு அதிருப்தியை ஏற்படுத்துறாரு. இப்போ இந்த விஷயத்தை ஒப்பிட்டு பார்த்தா ஏதோ ஒரு பாஜக காய் நகர்த்துகிறதோ sengottaiyan ஐ வச்சு
இருக்கலாம் இருக்கலாம். பாஜகவுடைய பட் பாஜக விட்டு வெளியே போகணுங்கிற மூவில் இருக்கிறவர் தான் sengottaiyan நான் கேள்விப்பட்டேன். பழனிசாமி கட்சியை ஏறத்தாழ கொண்டு போய் பாஜக கிட்ட அடகு வச்சுட்டாரு. அதுலேருந்து மீட்கிறதுக்காக வந்தது தான் செங்கோட்டையன்றது மாதிரி தான் எனக்கு வந்த தகவல். அதனால் அது பாஜக விட்டு வெளியே போகிறதுக்கு sengottaiyan செய்கிறாருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது உண்மையாக இப்போ நீங்கள் கேட்குறத பார்க்கும்போது அவர் பாஜகவை கூட போகிறதுக்கு தான் அவரும் முயற்சி பண்ணுறாரு. அது பழனிசாமி கூட வருதுக்கு பழனிசாமி எதுக்க வேண்டியது இல்லையே. பழனிசாமி ஏற்கனவே அந்த ஸ்டாண்டில் தானே இருக்கார். இப்போ நீங்கள் சொல்கிறது ரைட்டாக இருந்தா sengottaiyan வந்து பாஜகவோட சேர்த்துறதுக்கு முயற்சி பண்ணுறாரு, பாஜக பேச்சை கேட்டுக்கிட்டு ஆடுறாருன்னா ஏற்கனவே பழனிசாமி அதை கேட்டுக்கிட்டு தான் ஆடிக்கிட்டு இருக்காரு. ஒருவேளை பாஜக இவரை ப்ரொமோட் பண்ணி பழனிசாமி இறங்குனா பழனிசாமிட்டு போய் இதுக்குன்னு போராட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா EPS இறங்கு அப்படின்னாக்கா சரிங்க அப்படின்ட்டு அவர் இறங்கி போயிடுவார். அவர் ஒன்றும் எதிர்த்து போராடுற வழக்கமே கிடையாது அவர்.
இல்ல, ஒரு மாநில அரசுன்னு வரும்போது பாஜகவோடு ஒரு ஒரு கூட்டணியாக இருந்தால் தமிழக அரசியல்ல வெற்றி பெற முடியல, சிறுபான்மையினர் ஓட்டு கிறிஸ்தவர்கள் ஓட்டு அதிமுகவுக்கு வரமாட்டேங்குது. இந்த அரசியல் கணக்கோட தானே edappadi palanisamy பாஜக வேண்டாங்கிறதுல உறுதியா நிக்கிறாரு.
சார் அதை தான் சார் நான் திருப்பி உங்களுக்கு சொன்ன இதே வந்து என்னன்னா, பாஜகவுக்கு இந்த விஷயம் நல்லா தெரியும். விந்திய மலைக்கு கீழே அவங்களால ஜெயிக்க முடியாதுங்கிறது நல்லா தெளிவாக தெரியும். அவங்க விந்திய மலைக்கு கீழே அரசியல் பற்றி பண்ணுற கவலையே பட்டுக்கல. அவங்க விந்திய மலை கீழே யார் இருந்தாலும் we don't கேருங்கிற அளவில் இருக்காங்க. ஏன்னா 300 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வச்சுங்க ஒரு கணக்குக்கு 200 பேர் வடக்கு, 100 பேர் தான் தெற்கு. இந்த 100 பேரும் ஒன்றா சேர்ந்தாலும் இந்த 200 பேர்த்த நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
அந்த 200 பேர் தான் பாஜக கணக்கில் வைக்கிறது. இந்த 100 கணக்குலேயே வைக்கல.
ம்.
தென் மாநிலங்கள், தென்னாட்டு மாநிலங்கள் அத்தனையும் ஒன்றா சேர்ந்து பாஜக வைத்தா கூட we can do nothing, நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
அந்த அளவுக்கு வட இது செல்வாக்கு இருக்குதாங்க. அதனால தான் அவங்க வந்து விந்திய மலைக்கு கீழே யார் இருந்தால் என்னன்னு சொல்லி தேர்தல் ஆணையத்தை கூட அவங்க வந்து கணக்குல எடுக்கிறதுல வாக்கியந்திரத்தை பெருசாக பயன்படுத்த. அதனால தான் ஓரளவுக்கு தேர்தலெல்லாம் இங்கே நேர்மையாக நடக்கிறதுக்கு காரணம் அதுதான். எதிர்கட்சிகளாக ஜெயிக்குது. ஏன்னா they are not bother. அதே பாருங்க, மகாராஷ்டிரா எலெக்ஷனுக்கு இன்னொரு ஊர் இப்போ என்ன வந்து டெல்லி, ஒன்றும் பண்ணிக்க முடியலையே, தோக்கடிக்க வைக்க முடியலையே. அவங்க தான் ஜெயிப்பாங்க.
ம்.
அந்த இடத்துல எல்லாம் அவங்க விட மாட்டாங்க.
ஹிந்தி குறிப்பாக ஹிந்தி பெல்ட்டில் அவங்க பாஜக தோல்விங்கிறத நீங்கள் கனவு கூட காண முடியாது. இந்த தேர்தல் ஆணையம் இருக்கிறவங்க அந்த அளவுக்கு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை அவங்க எடுத்துக்கிற ஸ்ட்ராட்டஜி நான் உங்ககிட்ட சொல்கிறது என்னன்னா, பாஜகன்னு சொன்னால் ஓட்டு கிடைக்காது. அத்தனை பாஜகன்னு ஆதரவுங்கிற ஓட்டு, பாஜக எதுக்குற அத்தனை ஓட்டுகளும் திமுகவுக்கு போயிட்டு இருக்கு. அதை குறைக்கிறதுக்காக அந்த மாதிரி இப்போ எழுத்து ஓடுற ஓட்டு எல்லாம் சேர்றதுனால தான் திமுக 40க்கு 40ங்கிற மாதிரி வெற்றிகள்லாம் அது வாங்குது. அதை குறைக்கிறதுக்காக இவங்க சில டீம்களை உருவாக்குனாங்க. பழனிசாமி, சீமான், இப்போ விஜய், இவங்கெல்லாம் அப்படி உருவாக்கப்பட்டவர்கள் தான். இவங்க வந்து வெளிநாடு பேசுவாங்க, பாஜக ஒழித்தே தீர்வேன் அப்படி வீராவசம் பேசுவாங்க. அது திமுக விட நாங்கள் பாஜக எதுக்குறோன்ற மாதிரி ஆக்ரோஷமாக காட்டுவாங்க. காட்டினாக்கா ஓ திமுக விட இவங்க ஆக்ரோஷமாக இருக்காங்கன்னு பாஜக எதிர்ப்பு ஓட்டுகளில் கொஞ்சம் வந்து திமுகவுக்கு போகிறது வந்து இவங்களுக்கு கொடுவோம். இது மாதிரி நாலாக பிரித்து ஆளாளுக்கு ஒரு 10,000 ஓட்டு ஒரு இடத்துல பிரித்தாக்கா ஒரு 20,000 ஓட்டு திமுக குழுவுறதை குறைக்க முடியும். அது மாதிரி குறைக்க முடியும். திமுகவுடைய வெற்றி வாய்ப்பினுடைய எண்ணிக்கையை குறைக்க முடியும். 40க்கு 40ங்கிறது 30ஆக குறைக்கலாம், ஒரு 10 இடங்களில் கூட ஜெயிக்கலாம்.
ம்.
அந்த மாதிரி பண்ணுற ஸ்ட்ராட்டஜி தான் இப்போ பாஜக தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கு.
ம்.
அதனுடைய ரிஃப்ளெக்ஷன் தான் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈரோடு எலெக்ஷன் அதுதான்.
இப்போ டிடிவி தினகரன் சொல்லும்போது அதிமுகவினுடைய பல தோல்விகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. edappadi palanisamy இப்படி ஒற்றுமை, அதாவது என்டிஏல இல்லாமல் தனிச்சு தேர்தலில் கணங்காணுவதுதான் இத்தனை அதிமுகவுடைய பின்னடைவுக்கே காரணம். ஜெயலலிதா அவர்களால் காப்பாற்றப்பட்ட கட்சியை அழிக்கக்கூடிய வேலையை edappadi palanisamy செய்கிறார். எனவே என்டிஏல இப்படி ஒருங்கிணைந்து செயல்படுவோம் அப்படின்னு சொல்லி டிடிவி தினகரன் அழைக்கிறாரு. இப்ப sengottaiyan அதுல ஒரு அங்கமா இப்ப வருவாரா?
sengottaiyan டிடிவி தினகரனோட போவாருங்கிறது எனக்கு டவுட்.
ம்.
ஏன்னா sengottaiyan வந்து பவர்ஃபுல் மேன். ஜெயலலிதா காலத்தில் சொல்லப்போனால் அவருக்கு பெரிய கவுண்டர்னு பேர். முத்துசாமி இப்போ திமுகவில் இருக்கார், அமைச்சராக இருக்கார், ஈரோடு முத்துசாமி, அவருக்கு சின்ன கவுண்டர்னு பேர். ரெண்டு பேரும் தான் ஜெயலலிதா கிட்ட செல்வாக்காக இருந்தோம். இன்னும் சொல்லப்போனால் ஜெயலலிதா அவருடைய அரசியல் ப்ரோக்ராம் எல்லாமே வந்து sengottaiyan தான் போட்டார். அவர் தான், அவர் ஒருத்தர் ராஜகண்ணப்பன், இவங்க ரெண்டு பேரும் தான் ஜெயலலிதாவுடைய ரைட் லெஃப்ட்னு வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு இருந்தவங்க. இவர் பழனிசாமி வந்ததுக்கு பிறகு, பன்னீர்செல்வம் வந்த போதே sengottaiyan ஏறக்குறைய சசிகலாவால் கழட்டி விட போட்டாங்க. சசிகலா கொஞ்சம் டாமினேட் பண்ணும்போது செங்கோட்டையெல்லாம் இறங்கி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பழனிசாமி வந்த பிறகு ரெண்டு பேரும் ஒரே கம்யூனிட்டி, அடுத்தடுத்த ஊர். எடப்பாடியிலேருந்து ஒரு 20 மைலில் வந்து கோபிச்செட்டிப்பாளையம் வந்துடுது. அடுத்தடுத்த ஊர், ரெண்டு பேரும் ஒரே கம்யூனிட்டி.
ம்.
நீ பெரியவனா நான் பெரியவனாங்கிற ஈகோ கிளாஷ். கோவை கொங்கு மண்டலமா இல்லை சேலம் கொங்கு மண்டலமாங்கிற தகராறு. அந்த அந்த டாமினேஷனில் edappadi அப்பர் ஹேண்ட் எடுத்துட்டார், இவரை ஓரம் கட்டிட்டார். அந்த கோபத்தில் தான் இப்போ வந்து அவர் வந்து sengottaiyan வந்து இவருக்கு எகேன்ஸ்டாக நிற்கிறார். அவர் பாஜகவுடைய ஊதுகுழலாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் சொல்கிற சந்தேகம் இருக்குது. ஒருவேளை பாஜக கிட்ட போய் பழனிசாமியோட நான் உங்களுக்கு லாயலாக இருப்பேன்னு சொன்னார்னா செங்கோட்டையனுடைய அரசியல் பின்னணி கொஞ்சம் ஸ்ட்ராங்.
ம்.
பழனிசாமி மாதிரி ஒரு வீக் பர்சன் கிடையாது, அவர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தார். ஜெயலலிதாவுக்கே வெற்றிக்கு அடிப்படையாக இருந்தது sengottaiyan உடைய சில உத்திகள். sengottaiyan, பொன்னையன், இவங்க செம்மலை, இவங்கெல்லாம் வந்து ஜெயலலிதாவுடைய வெற்றிக்கு பின்னணி நின்றவங்க. தம்பித்துறை இவங்கெல்லாம் பின்னணியில் இருந்தவங்க. இவங்களெல்லாம் ஓரம் கட்டிட்டார். ஓரம் கட்டினதுனால தான் தொண்டர்களுக்கு ஆளுங்க எல்லாம் போனதுனால தான் பள்ளி அதிமுக கம்ப்ளீட்டாக காலியானதுக்கு காரணம் பழனிசாமியால் அந்த தொண்டர்களை ஒருங்கிணைக்க முடியல, வச்சுக்கிட்டு அவங்கக்கிட்ட வேலை வாங்க முடியல, வேலை வாங்குற சக்தி இல்லை. அந்த தொண்டை ஓடி போயிட்டான், அந்த தொண்டை இல்லை. அப்படி அதை நீங்கள் ஈரோடு எலெக்ஷன் எடுத்தீங்கன்னா அதுதான் நமக்கு தெரிஞ்சிருக்கிற உண்மை என்னன்னா, பழனிசாமி புறக்கணிச்சாச்சு, தேமுதிக புறக்கணிச்சாச்சு, பாட்டாளி மக்கள் கட்சி ஈரோட்டில் இல்லைன்னு வச்சுங்க. அந்த மித்த ரெண்டு கட்சி இதுக்கெல்லாம் ஆளுங்க இருந்தாங்க. இருந்து அந்த ஓட்டெல்லாம் சீமானுக்கு வந்திருக்கணும்ல, வரலையே. கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னாக்கா போன தடவை சீமான் வாங்கின ஓட்டு, பாஜக வாங்கின ஓட்டு ரெண்டையும் சேர்த்துருந்தா இந்த தடவை சீமானுக்கு கொடுத்த ஓட்டு. பாஜக தவிர ஒரு எவனும் ஓட்டு போட்டே அந்த பழனிசாமி கீழே இருந்தும் கூட ஒரு பாதி பேர் ஓட்டு போட்டிருந்தா கூட ஒரு 40,000 50,000 ஓட்டு வாங்கியிருக்கணும். 34,000 ஓட்டுக்கு மேலே வாங்கியிருந்தார்.
இப்போ இன்னொரு பக்கம் என்னன்னா, தமிழக வெற்றி கழகம் விஜயோடைய கட்சி வந்து அதிமுகவோட ஒரு கூட்டணி வைக்கும் அப்படின்ற மாதிரி பலரால எதிர்பார்க்கப்படுது, பேசப்படுது. இப்போ விஜய் தலைமையிலான ஒரு கூட்டணி அப்படி அமைஞ்சா அதுல அல்லது விஜயை முதலமைச்சராக ஏற்றுக்கொண்டால் ஒரு கூட்டணி அமையும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்கல்ல. அதிமுக வந்து விஜயை வந்து ஒரு முதல்வர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்வாங்களா?
இந்த கேள்விக்கு என்னத்தை பதில் சொல்கிறது? நான் கட்சி வச்சுருப்பேன், ஏன் ஆள் வேலை செய்வான், நீங்கள் வந்து என் மேலே உட்காந்துக்குவீங்க, நான் ஒத்துக்குவேன். நான் ஏங்க, நான் ஏற்கனவே 2 தடவை முதலமைச்சராக இருந்திருக்கேன். என்னை தூக்கி விட்டு நீங்கள் உங்களுக்கு கீழே என்ன ஒர்க் பண்ணுன்னு சொன்னாக்கா பன்னீர்செல்வம் வேணா இருப்பார், பழனிசாமி எப்படி இருக்க மாட்டார். பழனிசாமி வர்ற தகவல்கள் உண்மையாக இருந்தால் துணை முதல்வர் பதவி கொடுக்குற விஜய்க்குன்னு தான் சொல்கிறதா கேள்விப்பட்டேன். விஜய்க்கு நீங்களாம் ஏற்றி விட்டுருக்கிறது என்னன்னாக்கா தமிழ்நாடே அவர் பின்னாடி இருக்கிறதா ஏற்றி விட்டுருக்கீங்க, அவரும் அதை நம்புறாரு. நம்ம தான் வந்து அடுத்த 26 வந்து நம்ம தான் வந்து தேர்தலே நிர்ணயிக்க போகிற கட்சியாக தான் இருப்போம்னு அவர் நம்புறாரு. அது உண்மையாக பொய்யாங்கிறது என்னைக்கா ஒரு தேர்தலில் நின்று இருந்தால் தான் நமக்கு தெரியும். இன்றைக்கி ஒன்றும் தேர்தலே நிற்காமல் அரசியலே நடத்தாமல் டிவிலையும் செல்ஃபோன்லேயுமே கட்சி நடத்திக்கிட்டு இருக்க ஒரே ஆள் எனக்கு தெரிஞ்சவர். உங்களுடைய கணிப்பு பிரகாரம் இந்தியா உலகமே அவர் தான் பார்த்துக்கிட்டு இருக்கு, நீங்கள் எல்லாம் கிளப்பி விட்டுக்கிட்டு இருக்கீங்க, நம்பிக்கிட்டு இருக்கார் அவர்.
சரிங்க சார், நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துகிட்டமைக்கு நன்றி.